Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரிஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அந்த சீரீஸில் ஒரு ப்ராப்பர்ட்டியோட ஓனர்ஷிப் அண்ட் டைட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான அக்ரிமெண்ட்ஸ், சர்டிஃபிகேட்ஸ் அண்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்துருந்தோம். இனிமே வர வீடியோஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான கேசஸ் அண்ட் கோர்ட் ப்ரொசீடிங்ஸை பற்றிலாம் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறது லேண்ட் அக்விசிஷன் கேசஸ், அதாவது நில கையகப்படுத்தல் கேசஸ். கவர்மெண்ட் ஒரு பப்ளிக் வெல்ஃபேருக்கு இல்லைன்னா ஸ்கீம்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டா அந்த ப்ராப்பர்ட்டியை சீஸ் பண்ணி யூஸ் பண்றதுக்கு ரைட்ஸ் இருக்கு. முன்னாடி ஒருத்தருக்கு ப்ராப்பர்ட்டி ரைட்டுன்றது ஃபண்டமெண்டல் ரைட்டா இருந்துச்சு. அதாவது ஒருத்தரோட ப்ராப்பர்ட்டியை அவர் பெர்மிஷன் இல்லாம வேற யாரும் எடுத்துக்க முடியாது. ஆனா நைன்டீன் செவன்டி எயிட்ல கான்ஸ்டிடியூஷன், அதாவது அரசியல் அமைப்பு சட்டத்தை நாற்பத்தி நான்காவது தடவையா அமெண்ட் பண்ணாங்க. அதுல ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் இனிமே ஃபண்டமெண்டல் ரைட்டு கிடையாது, கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸா கருதப்படும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அந்த நாற்பத்தி நான்காவது அமெண்ட்மெண்ட்ல ஆர்டிகல் த்ரீ ஹண்ட்ரட் ஏ வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அந்த ஆர்டிகல்ல கவர்மெண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ண அத்தாரிட்டிஸை தவிர வேற யாரும் ஒருத்தரோட நிலத்தை கையகப்படுத்த முடியாது அப்படின்றத சொல்றாங்க. அதுலயும் கவர்மெண்ட் பப்ளிக் வெல்ஃபேர் இனிஷியேட்டிவ்ஸ்க்கு மட்டும்தான் அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் கையகப்படுத்தணும், அதுவும் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் கவர்மெண்ட்டுக்கு தேவைப்பட்டா மட்டும்தான் கையகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலத்தை கையகப்படுத்த ப்ராசஸ்லாம் சுமூகமா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எயிட்டீன் நைன்டி ஃபோர்ல லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் அப்படின்னு ஒரு ஆக்டை புதுசா இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அந்த ஆக்ட்ல சேஞ்சஸ் அப்டேட்ஸ்லாம் பண்ணி டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல the right to fair compensation and transparency in land acquisition, rehabilitation and resettlement act வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஒரு கவர்மெண்ட் பல காரணங்களுக்காக ஒருத்தரோட ப்ராப்பர்ட்டி வந்து கையகப்படுத்தலாம். அந்த காரணங்கள் என்னன்னா, ஃபர்ஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்காக, அதாவது சாலைகள் நெடுஞ்சாலைகள் போடுறதுக்கு, ரயில் மற்றும் மெட்ரோ ரயில் பாதைகள் போடுறதுக்கு, விமான நிலையம் அப்புறம் மேம்பாலம் கட்டுறதுக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டியை கையகப்படுத்துவாங்க. செகண்ட், அர்பன் டெவலப்மெண்ட்டுக்காக, அதாவது கவர்மெண்ட் குவார்டர்ஸ், கமர்ஷியல் ஸ்பேசஸ்லாம் கட்டுறதுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை கையகப்படுத்துவாங்க. தேர்ட், இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டுக்காக, அதாவது இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு, ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு, பெரிய பெரிய கம்பெனிஸோட மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் எல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு நிலத்தை கையகப்படுத்துவாங்க. இது மூலமா ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட், வேலை வாய்ப்பெல்லாம் அதிகரிக்கலாம். Fourth, public utility like power plant வைக்கிறது, வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் வைக்கிறது, சூவேஜ் சிஸ்டம் போடுறது, டெலிகம்யூனிகேஷனை இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒர்க்ஸ்க்காகலாம் ஒரு ப்ராப்பர்ட்டியை கையகப்படுத்துவாங்க. Fifth, social welfare scheme like school, park, hospital கட்டுறதுக்காகலாம் ஒரு ப்ராப்பர்ட்டியை கையகப்படுத்துவாங்க. சிக்ஸ்த், மிருகங்கள் மற்றும் தாவரங்களை பாதுகாக்கிற நேஷனல் பார்க், சரணாலயங்கள் கட்டுறதுக்கெல்லாம் ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து கையகப்படுத்துவாங்க. செவன்த், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்காகவும் ஒரு ப்ராப்பர்ட்டியை கையகப்படுத்துவாங்க. எயித், கலாச்சார மேம்பாட்டுக்கும் சுற்றுலா மேம்பாட்டுக்கும் கூட ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து கையகப்படுத்துவாங்க. ஸோ இந்த ரீசன்ஸ்க்காகலாம் கவர்மெண்ட் கையகப்படுத்த போற ப்ராப்பர்ட்டியோட ஓனர்ஸ்க்கு கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் மூலமாகவும் நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் மூலமாகவும் நோட்டீஸ் மூலமாகவும் இன்டிமேஷன் அனுப்புவாங்க. இந்த இன்டிமேஷன்ல எந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் கையகப்படுத்த போறாங்க, என்ன பர்பஸ்க்காக கையகப்படுத்துறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் அதுல இருக்கும். இந்த நோட்டிபிகேஷன் மூலமா ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டிக்கும் எவ்வளோ எவ்வளோ காம்பன்சேஷன் கிடைக்கும் அப்படின்றதையும் ப்ராப்பர்ட்டியோட ஓனர்ஸ்க்கு வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க. இதுல காம்பன்சேஷன் மட்டும் இல்லாம இந்த காம்பன்சேஷனுக்கு பதிலாக அக்வயர் பண்ற ப்ராப்பர்ட்டிக்கு ஈக்குவலான வேற ஒரு ப்ராப்பர்ட்டியை இன்னொரு இடத்துலையும் அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இந்த இன்டிமேஷன் கிடைச்ச அப்புறம் அந்த ப்ராப்பர்ட்டி ஓனர்ஸ்க்கு அவங்க ப்ராப்பர்ட்டியை கையகப்படுத்துறதுல எதுவும் ஆட்சேபனை இருக்கா அப்படின்றத கேட்பாங்க. இந்த ப்ராசஸ்ல ப்ராப்பர்ட்டி ஓனர்ஸ் கவர்மெண்ட் கொடுக்குற காம்பன்சேஷன் அமௌண்ட் கம்மியா இருந்தா ஆட்சேபனை வெளிப்படுத்தலாம். இந்த கையகப்படுத்தல்னால சுற்றுச்சூழல் பாதிப்பு, மாசுபாடெல்லாம் ஏற்படும் அப்படின்னு நினைச்சா ஆட்சேபனை வெளிப்படுத்தலாம். அந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ராப்பர் ஓனருக்கு இன்டிமேஷன் இல்லைன்னா இன்ஃபர்மேஷன் கிடைக்கலன்னா ஆட்சேபனை வெளிப்படுத்தலாம். இந்த கையகப்படுத்தல்னால அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனருக்கு அவர் வாழ்வாதாரமே பாதிக்கப்படும் அப்படின்னு நினைச்சா ஆட்சேபனை வெளிப்படுத்தலாம். இந்த கையகப்படுத்தல்னால மனித உரிமை மீறப்படும், அந்த ப்ராப்பர்ட்டி ஓனர் மட்டும் இல்லாம அந்த ப்ராப்பர்ட்டியில வேலை செய்யற மக்களும் பாதிக்கப்படுவாங்க, அவங்களோட வாழ்வாதாரமும் பாதிக்கப்படும் அப்படின்னு நினைச்சா ஆட்சேபனை வெளிப்படுத்தலாம். இந்த ஆட்சேபனைகளை தாண்டி இந்த ப்ராப்பர்ட்டி இல்லாம கவர்மெண்ட் கையகப்படுத்துற பர்பஸ்க்கு வேற ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி சூட்டபிளா இருக்கணும்னா கவர்மெண்ட்க்கு சஜஷன்ஸும் வெளிப்படுத்தலாம். இந்த ஆட்சேபனைகள் எல்லாம் கன்சிடர் பண்ணி, அதாவது பரிசீலனை பண்ணி ஒரு சுமூகமான முடிவு எடுப்பாங்க. அந்த முடிவுல ப்ராப்பர்ட்டியோட ஓனருக்கு உடன்பாடு இல்லைன்னா அவர் Land Acquisition Rehabilitation and Resettlement Authority கிட்ட டிஸ்பியூட் ரெசல்யூஷனுக்காக போகலாம். இந்த Land Acquisition Rehabilitation and Resettlement அத்தாரிட்டியை section fifty one of the Right to Fair Compensation and Transparency in Land Acquisition Rehabilitation and Resettlement Act two thousand thirteen கீழே அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி அந்த அத்தாரிட்டி கொடுக்குற முடிவுலையும் ப்ராப்பர்ட்டி ஓனருக்கு உடன்பாடு இல்லைன்னா அவர் கோர்ட்ல போயிட்டு கேஸ் ஃபைல் பண்ணலாம். ஹோப் இந்த வீடியோல லேண்ட் அக்விசிஷன், அதாவது நில கையகப்படுத்தல் பத்தி உங்களுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும் நம்புறேன். லேண்ட் அக்விசிஷன் பத்தி உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா அதை கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கும் லேண்ட் அக்விசிஷன் இல்லைன்னா ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேற ஏதாச்சும் டிஸ்பியூட்ஸ் இருந்தா டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கோம். அந்த மெயில் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்க. எங்க லீகல் டீம் உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவாங்க. அண்ட் அடுத்து வர வீடியோஸ்ல ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் கண்டென்ட்லாம் நம்ம போட போறோம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.